மற்ற கட்சியெல்லாம் ஏன் பேசல? அவங்கெல்லாம் அரசியல் காரணம் எதா இருக்கும். எங்களுக்கு அரசியல் காரணம் இல்லை. நாங்க அமைப்பு அரசியல் ரீதியா ஓட்டு வேணும், அதெல்லாம் எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடியது இந்து கோவில்களுக்கு, இந்துக்களுக்கு எங்காவது பிரச்சனைனா உடனடியாக அந்த இடத்துல போய் அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் இந்து முன்னணி இயக்கம். அதே மாதிரி தான் நம்முடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு பிரச்சனைன்னு சொன்ன உடனே உடனடியாக அங்க போய் நாம மக்களை ஒருங்கிணைச்சு அங்க போராட்டத்துல கையில் எடுக்கிறது, மக்கள் மத்தியில நம்முடைய திருக்கோவில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த கோவில், மலையே கோவிலாக மலையே முருகனாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
மேல போய் ஒருத்தன் போய் அங்க வந்து நான் இதை சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிட்றேன், நான்வெஜ் சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தன் தோல்ல ஆட்டை போட்டுட்டு வெட்டுறன்னு கொண்டு போய் கிளம்புறாங்க. இதையெல்லாம் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அரசாங்கமும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதே ஒரு விஷயம் இந்த மாதிரி இவங்க நடந்த மாதிரி நாம ஏதாவது ஒரு மசூதிக்குள்ள நான் போய் பண்ணி வெட்டிட்டு போறேன், எடுத்துட்டு போய் வெட்ட போறேன் அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கமும் இந்த அதிகாரிகளும் காவல்துறையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? உடனே மத சட்ட தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க முயற்சி செய்யறாங்க, மத பதட்டத்தை உருவாக்குறாங்க, செக்ஷன் 153 கொண்டு வா, மத கலவரத்தை உருவாக்குறாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா நம்முடைய திருக்கோவில், நம்முடைய முருகன் கோவில், முருகன் மலை, அந்த மலையில போய் நான் ஆடு வெட்டி சாப்பிடுவேன்னு சொல்லி ஆட்டை தோல்ல போட்டு மாடு வெட்டுவேன்னு சொல்றதே தப்பு. இதுவே மத பதட்டத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க. உடனடியா அவங்க மேல கைது பண்ணிருக்கணும். தேவையில்லாம மத கலவரத்தை தூண்டக்கூடிய செக்ஷன் 153 போட்டு அவர்களை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கணும். ஆனா அதை செய்யல.